இது கலிங்க முரல்ங்க. இதில் அவ்வளோ சத்து இருக்குது. மூட்டு வலி, முதுகு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது உங்களுக்கு. நான் இந்த பீஸை முன்னாடி ஒரு தடவை வீடியோ போட்டிருக்கும் போது ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, இது வாய்வு அப்படின்னு. அப்படி நம்ம பார்த்தா எந்த பொருளுமே சாப்பிட முடியாதுங்க. நான் வந்து உங்கள்கிட்ட ஆர்கியூ பண்ண வரலை, இந்த மீன் வாயுவே கிடையாது அப்படின்னா நான் ஆர்கியூ பண்ண வரலை. நம்ம சாப்பிட்ற வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கொத்தரங்காய் எல்லாமே வாய்வு தான். ஆனால் நம்ம அதுக்காக அதை சாப்பிடாம இருக்க முடியாது. வாழைக்காய் வந்து நம்மளுக்கு ரொம்ப விலை கம்மியாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய நம்ம நாட்டோட உணவுப் பொருள் அது காய். அதே மாதிரி கொத்தரங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு செடி உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா போதுங்க, அதில் காய்க்கிற காயே போதும் நம்மளுக்கு பொரியலுக்கு. அதுவும் வாய்வு தான். ஆனால் நம்ம வாய்வுன்னு இதை ஒதுக்கணும் அப்படின்னா கொத்தரங்காய் வந்து அவ்வளோ ஃபைபர் கண்டென்ட். அப்போ நம்ம ஒரு வாய்வுன்னு யோசிக்கும் போது அதில் நம்ம பூண்டை தட்டி போட்டுக்கிட்டோம்னா அவ்வளோதாங்க, வாய்வு போயிட்டு டைஜஷனுக்கு நம்மளுக்கு டைஜஷனும் ஆயிரும், வாய்வும் இல்லாமல் போயிருங்க. அதனால தான் நான் பொதுவாக மீன் குழம்புல நான் எப்பொழுதுமே சின்ன வெங்காயம் தாளிக்கும் போது 4 பூண்டு பல்லையும் தட்டி போட்டு தாளிச்சுக்குவேங்க. இறால் எடுத்துக்கோங்க, இறால் கெட்ட வாய்வுங்க. நான் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கும் போது சொல்லுவேன், உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்கன்னா அளவுக்கு அதிகமாக கொடுக்காதீங்க, ஒரு லிமிட்டடாகவே கொடுங்க, அது வாய்வு, அதனால் இஞ்சி பூண்டு கட்டாயம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அது வந்து கெட்ட வாய்வு, அது வயிறை வலிக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை ஒதுக்கணும்னா அந்த இறாலில் இருக்க மெக்னீஷியம், ஜிங்கெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பொட்டாசியம்லாம் அதில் அதிகம். அதே மாதிரி நண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கெட்ட சூடுங்க அது. அதுக்காக நம்ம அதை சாப்பிடாம இருக்க முடியாது. அதில் இருக்க கால்சியம் மாதிரி வேறு எதுலேயுமே கிடையாது. அதனால் நீங்கள் நண்டை சேர்க்குறீங்கன்னாலும் தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க அப்படிம்பேன். தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாத்தூளுக்கு பதிலாக மிளகு சேர்த்துக்கோங்க அப்படிம்பேங்க. சரி, எல்லா மீன்லேயும் சத்து உண்டானா? எல்லா மீன்லேயுமே சத்து. நான் மத்தியில் மட்டும்தான் சத்துன்னு சொல்ல மாட்டேங்க. மத்தியில் அதிகமாக இருக்கும் ஒமேகா 3. அதுக்காக மித்த மீனில் இருக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் போட்ட வெள்ளைக்கிழங்கா அவ்வளோ சத்து நிறைஞ்சதுங்க. அவ்வளோ சத்து இருக்குது அதில் உங்களுக்கு. அதுலேயும் ஒமேகா 3 எல்லாம் அதிகம்தான். இப்போ நீங்கள் நேற்றெல்லாம் எனக்கு வெள்ளைக்கிழங்கா, கோடியக்கரை வெள்ளைக்கிழங்கா கிலோவுக்கே 15 பீஸு தாங்க. ஒரு 4 பேர் இருக்க ஃபேமிலியில் 15 பீஸுங்கிறது பத்தாதுங்கிறதுனால நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி ஒரு ஏதாவது 1 2 சின்னது கிடச்சா ஒரு 18 பீஸ் வர மாதிரியே தான் ஒவ்வொருத்தருக்கும் நான் கணக்கு பண்ணி கொடுத்தேங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு குழம்பு வறுவல் செஞ்சு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் வெள்ளைக்கிழங்கா மட்டும் வாங்கினீங்கன்னா தலையே வாங்காதீங்க. இப்போ எந்த மீன் நீங்கள் வாங்கினீங்கனாலும் தலையை தூக்கி போட்டால் நான் உங்களுக்கு ஒரு பெரிய பாடமே நடத்துவேன் கடையில். மத்தியாக இருந்தாலும் சரி, மடவாவாக இருந்தாலும் சரி, அது வந்து சின்ன மீன் ஓடாதான் இருக்கும். ஆனால் அதில் அவ்வளோ சத்து ஒரு மீனில். ஆனால் வெள்ளைக்கிழங்கால வெறும் தலையில் மண் தாங்க. அதனால் தயவு செஞ்சு வெள்ளைக்கிழங்கா மட்டும் வாங்கினீங்கன்னா மண்டையை தூக்கி போட்டு போயிடுங்க. நேற்று எனக்கு ஞாயிற்றுக்கிழமை கடை கூட்டம், ஓரளவு சொல்ல முடிஞ்ச வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தேன். மித்தவங்களாம் கேட்கும் போது நம்மளுக்கு கடையில் வந்து எல்லாருக்கும் பாடம் நடத்த முடியாதுங்க.
பிஸியாக இருக்கும் போது அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களோன்னு எனக்கு தோணும். வெள்ளைக்கிழங்கா மட்டும் வாங்கினா, மித்த எந்த மீன் வாங்கினீங்கனாலும் மண்டையை தூக்கி போடாதீங்க, கட்டாயமாக யூஸ் பண்ணுங்கள். வெள்ளைக்கிழங்கா வாங்கினா மட்டும் மண்டையை தூக்கி போட்டுருங்க. அது வெறும் மண் தான். குழம்புல போட்டிங்கன்னா நர நர நரன்னு மண்ணாகவே இருக்கும். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு நாயோ பூனையோ வச்சுருக்கீங்கன்னா அந்த மண்டையை வாங்கிட்டு போங்க, அதுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் குழம்பு வைக்கும் போது அந்த வெள்ளைக்கிழங்கால மட்டும் மண்டை போடாதீங்க. மித்த எந்த மீன் வாங்கினீங்கனாலும் ஒரு பொடியான மீனாக இருந்தால் கூட அதில் தலையை தூக்கி போடாமல் யூஸ் பண்ணுங்கள். ஒரு மீனில் தலையில் தான் சத்து அதிகம். அதில் இருக்க செனையிலையும் அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குங்க.